ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இட்டலி செய்ய போகிறோம். இது வந்து நான் 1க்கு 2 என்ற ரேஷியோவில் உளுந்தும் ரவையும் எடுத்து நேற்று இட்டலிக்கு போட்டது. அது வந்து இன்றைக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து நாங்கள் இனி கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம் தேவையான அளவு. அதாவது இவ்வளோ மாவுக்கும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு வந்து காணும். அதை போட்டு கலந்து கொள்ளுவோம். ஏற்கனவே வந்து ரவையை அவிச்சு அந்த ரவை வந்து 1க்கு 2 என்ற ரேஷியோவில் உளுந்து ஒரு பங்கு எடுத்தால் அதில் 2 பங்கு ரவை போட்டு நான் முதல் நாளே ஊற வச்சு நொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்ல இட்டலி வந்து பொங்கி வந்திருக்கும். இன்றைக்கு வந்து உப்பு போட்டு கலக்கிட்டு நாங்கள் வந்து இட்டலி அவிச்சு கொள்ளுவோம். நான் இன்றைக்கு இட்டலியும் அதுக்கு வந்து சட்னியும் செய்ய போகிறேன். அதாவது தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூவும் போட்டு சட்னி செய்ய போகிறேன். முதல் வந்து சட்னி செய்வோம். இதில் பாருங்க, நான் வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி கொள்ளுவோம். நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் மாதிரி உரித்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து 2 தக்காளி பழமும் எடுத்திருக்கிறேன். தக்காளி பழமும் போடைக்கில் நல்லா இருக்கும். இதோட ஒரு 5-6 செத்தல் சேர்த்து கொள்ளுவோம். நீங்கள் உங்களுடைய உரைப்புக்கு ஏற்ற மாதிரி செத்தலை ஆட் பண்ணுங்க. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு வந்து நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்துக்கொள்கிறேன். பிறகு காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். பிறகு கூடினா குறைக்கிறது கஷ்டம், நாங்கள் காணாட்டி சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் கல்லுப்பு. இது வந்து அளவாக இருக்குமென்று நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய தேவைக்கு உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தது வந்து கொஞ்சமாக பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் தக்காளி பழம் போடுறபடியே நான் வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன். புளி, உப்பு, உரைப்பு, இனிப்பு எல்லாம் செய்கிறதுக்குள்ள நல்லா இருக்கும். இதில் வந்து நாங்கள் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கொள்ளுவோம். உளுத்தம்பருப்பு ஒரு கொஞ்சமும் அதோட வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பும் எடுக்க போகிறேன்.
இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒண்டா ஒரு சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு தான் நாங்கள் சட்னி அரைக்க போகிறோம். மற்றது இதோட நான் வந்து ஒரு 2-3 கஜு பருப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு கஜு அல்லது நிலக்கடலை கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். நான் வந்து நிலக்கடலை இல்லாதபடியாக இப்போ கஜுவை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். கறிவேப்பிலை இருக்கிறபடியாக நான் போட்டுக்கொள்கிறேன், நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் வந்து இனி எல்லாத்தையும் வதக்க போகிறோம். இப்போ வதக்கிறதுக்காக நான் வந்து ஒலிவன் ஆயில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேறு உங்களுக்கு விருப்பமான ஆயில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக ஒலிவன் ஆயில் சேர்த்துக்கொள்வோம். இந்த ஒலிவன் ஆயில் வந்து சமைக்கிறதுக்குரியது. ஒலிவன் ஆயிலில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பச்சையாகவே உட்கொள்கிறது, ஒன்று வந்து சமைக்கிறதுக்கு ஏற்றது. நான் வந்து சமைக்கிறதுக்கு ஏற்ற ஒலிவன் ஆயில் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடேறட்டும். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடேறிட்டுது. அடுப்பை வந்து நான் லோ ஹீட்டில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை முதல் போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து எல்லாமே இப்போ அரைக்க போகிறபடியே வெங்காயத்தை முழுமையாகவே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சமாக கிண்டி விடுவோம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிட்டுது. லைட்டாக கிண்டி கிண்டி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பருப்பு, கடலை பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் கஜுவையும் வந்து ஆட் பண்ணி அதை கொஞ்சம் வறுத்து கொள்ளுவோம். எல்லாம் வந்து பொன்னிறமாக வறுபடணும்.
இப்போ வந்து செத்தலையும் அட் பண்ணி கொள்ளுவோம். நான் வந்து செத்தலை ரெண்டு ரெண்டாக உடைச்சி போட்டிருக்கிறேன். நீங்கள் விருப்பமெண்டா அப்படியே முழுசாக போடலாம். ஏண்டா அரைக்கத்தானே போகிறேன். நான் வந்து ரெண்டாக உடைச்சி போட்டேன்னா அப்போ கொஞ்சம் கெதியாக வறுபடுமன்றதுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். இப்போ இந்த டைம் கறிவேப்பிலையும் கொஞ்சம் அட் பண்ணி கொள்ளுவோம். நான் ஏற்கனவே இங்கே சுவிட்ஸில் வந்து தமிழ் கடையில் வந்து தான் கறிவேப்பிலை வேண்டுறது. அதை வந்து நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் போட்டு நாங்கள் வதக்கி கொள்ளுவோம். இப்போ அதோட பழப்புளியும் சேர்த்துட்டேன். இப்போ பழப்புளியும் சேர்த்து லைட்டாக வந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ எல்லாமே கொஞ்சமாக ஒரு லோ ஹீட்டில் வந்து அவியட்டும், வதங்கி கொள்ளட்டும். ஆக கருக விடக்கூடாது, ஒரு பொன்னிறமாக வதக்கினா காணும் எங்களுக்கு. இப்போ இதோடையே நீங்கள் வந்து தக்காளியும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு தக்காளியை வந்து தனியாக வதக்கி இதோட அட் பண்ணி போட்டு தான் பிறகு சம்பல் செய்ய போகிறேன், சட்னி அரைக்க போகிறேன். இப்போ இவை வந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, நான் வந்து தக்காளி எடுத்து தனியாக தான் வதக்குறேன். அதுக்கும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வதக்கி கொள்ளுவோம். இப்போ தக்காளி வந்து கெதியாக வதங்குறதுக்காக நான் ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். ஒரு சொட்டு உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு நாங்கள் மிச்சம் தேவையான அளவு உப்பை வந்து சம்பல் அரைக்கக்குள்ள வந்து அட் பண்ணி கொள்ளுவோம்.
கொஞ்சம் கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நான் ஏற்கனவே எடுத்த வெங்காயம் அதுகளை வந்து கிரைண்டர் கப்பில் வந்து போட்டு வச்சிருக்கிறேன் மிக்சி ஜாரில். இப்போ அதோட வந்து கொஞ்சம் ஆற வேணும். இப்போ நான் வந்து அதை கொஞ்சம் ஆற வச்சுக்கொண்டு இப்போ தக்காளியை வதக்கி இதையும் அதோடு சேர்த்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நான் வந்து ஓரளவு அரைச்சிருக்கிறேன். இப்போ அரைச்ச பிறகு நாங்கள் திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் இதோட சேர்த்து அரைக்கணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து எங்களுக்கு சட்னி வந்து தயாராகிட்டு இனி வந்து இட்லியை அவிச்சு எடுத்து கொள்ளுவோம். இதுக்கு வந்து நீங்கள் தேவையண்டா கொஞ்சம் தாளிதம் சேர்த்து கொள்ளலாம். திருப்பி கொஞ்சம் கடுகு, சீரகம், கொஞ்சம் செத்தல் வந்து செத்தல் கருவேப்பிலை தாளித்து இதோட ஆட் பண்ணி கொள்ளலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இது செய்தபடியாக நான் மேலதிகமாக எண்ணெய் சேர்க்கல. இப்போ வந்து பாருங்க, நாங்கள் வந்து இட்டலி அவிச்சு கொள்ளுவோம். இதுக்கு வந்து 2 இட்லி தட்டில் வந்து கொட்டன் துணி, அதாவது நான் வந்து பாவிக்காத கொட்டன் துணி இருந்தது, அதை எடுத்துக்கொள்கிறேன். அதை எடுத்துட்டு கழுவி போட்டு அதை அந்த தட்டுக்கு மேலே விரிச்சிட்டு நாங்கள் வந்து இட்டலியை ஊற்றி கொள்ளுவோம். இதுக்கு வந்து இந்த தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் எண்ணெய் பூசியும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொலித்தீன் பாவிப்பது வந்து ஆரோக்கியமற்றது, அதனால் நாங்கள் பொலித்தீன் பாவிக்கிறதில்லை. இப்படி கொட்டன் துணி அல்லது வந்து இந்த தட்டுக்கு எண்ணெயை பூசி போட்டு அதுக்கு மேலே நீங்கள் இட்டலியை ஊற்றி எடுத்தால் இந்த தட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ இட்டலியை ஊற்றி கொள்ளுவோம். தண்ணியை வந்து கொதிக்க வச்சிருக்கிறேன் அடுப்பில். இப்போ நாங்கள் அதில் இட்டலியை வச்சு அவிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து தட்டில் ஊற்றி வச்சாச்சு. இனி வந்து மூடியை போட்டு அவிய விடுவோம்.
இப்போ பாருங்க, கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அவிய விட்டுட்டு திறந்து பார்ப்போம். அப்போக்குள்ள இட்டலி வந்து கையில் ஒட்டாமல் இருந்தால் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் எல்லா இட்டலியும் வந்து இறக்கிட்டேன். இது பாருங்க, நாங்கள் வந்து துணியில் வந்து இட்டலி ஊற்றினபடியாக கொஞ்சம் பின்பக்கம் அழுத்தம் இல்லாமல் இருக்குது. ஆனாலும் ஓகே, நல்ல மெதுவாக வந்துருக்குது. இப்போ நாங்கள் இட்டலியும் சட்னியும் ஏற்கனவே உளுந்து பருப்பு வடை செய்திருந்தேன் நான், பருப்பு வடையும் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம்.